கல்யாண பந்தியில் நம்ம எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிட்ற வத்த குழம்பு எப்படி செய்யலாம்னு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், welcome to foods of India. வத்த குழம்புக்கு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரியான காய்கறிகள் சேர்த்தும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா சுண்டை வத்தல், மணத்தக்காளி வத்தல் இந்த மாதிரி வத்தல் சேர்த்தும் நம்ம செய்யலாம். வாய்ப்புண் குடல் புண்ணை வந்து சரி செய்யக்கூடிய மருத்துவ குணம் அதிகம் இருக்க மணத்தக்காளி காய் வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து வத்த குழம்பு செய்ய போகிறேன். அதுக்காக நான் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக மணத்தக்காளி காய் வந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். முன்னாடிலாம் மணத்தக்காளி வத்தலை தான் கடையில் விற்பாங்க. இப்போல்லாம் இந்த காயுமே வந்து ஈஸியாக வந்து ரோட்டோர கடையில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. காயை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. முதல்ல காயில் இருக்க அந்த காம்பை வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தனியாக பிரித்து எடுத்து வச்சுருங்க. முதல்ல நம்ம வந்து வத்த குழம்புக்கு தேவையான மசாலா பொடியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்காக பேனில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் முழுமல்லி, ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் கொட்டைப்பாக்கு அளவுக்கு வந்து கட்டி பெருங்காயம்லாம் சேர்த்து மிதமான சூட்டில் வந்து நல்லா வதக்கிக்கிங்க. நம்ம சேர்த்துருக்க அரிசி வந்து நல்லா பொரிய ஆரம்பிக்கணும். அதே மாதிரி மற்ற பொருட்கள் எல்லாமே நல்லா சிவக்க ஆரம்பிக்கும் போது எட்டுலேருந்து பத்து மிளகா வத்தல், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வறுத்துக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே ஜாரில் வந்து அரை முடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அந்த சோம்பு வாசம் பிடிக்காதவங்க வந்து ஜீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து இதையும் நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ வத்தக்குழம்பு வைக்கிறதுக்காக நான் வந்து அதே பேன் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் வந்து கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிக்கவும் கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் வந்து செவக்க ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு சின்ன வெங்காயம், முழு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் வந்து அரை கப் சின்ன வெங்காயம், கால் கப் பூண்டு பல் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்குறக்காக கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருங்க. ஓரளவுக்கு ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ரெண்டு தக்காளி வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதையும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க மணத்தக்காளி காயை சேர்த்துக்குங்க. மணத்தக்காளி காய் இல்லாமல் நீங்கள் மற்ற காய்கள் சேர்க்குறனாலும் இந்த டைம் வந்து சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா சுருங்க சுருங்க வதக்கிக்குங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடி சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கிக்குங்க. மசாலா பொடி வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சதுனால ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனேயே ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்குங்க.
இந்த வத்த குழம்புக்கு வந்து நம்ம புது புளி சேர்க்குறத விட பழைய புளி இருந்து அதை சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட வந்து பழைய புளி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து கரைச்சி சேர்த்துக்குங்க. குழம்புக்கு வந்து தேவையான அளவு தண்ணி அப்புறம் உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த டைம் வந்து அடுப்பு வந்து சிம்மில் தாங்க வச்சுக்கணும். இப்போ நடுவில் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மணத்தக்காளி காயும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம் வந்து அந்த புளிப்பு சுவையை கூட்டி கொடுக்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ திருப்பியும் மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷம் நல்லா அதை அப்படியே கொதிக்க விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. கல்யாண பந்தியில எல்லாம் நம்ம ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிட்ற வத்த குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.